இன்னும் கொஞ்சம் மெதுவாக கதைச்சா தான் நான் கேட்கும். நீங்க கதைக்கிறது எல்லாம் எங்கேயா போறேன்? திருவள்ளியோட வந்துட்டேன்.
என்ன தூக்க விட்டு
எக்ஸ்பீரியன்ஸ் என்ன?
இல்லைன்னு சொன்னா இதோட சாப்பாடு இல்லை.
ஆமா, சாப்பிட்ட நீங்களே
சாப்பிட்டது இல்லை.
ஏன் தொண்டை நோவன்னு சொல்லி கயந்தனாட்ட கண்ணாம்பூச்சி ரே. இல்ல ஜோசினியும் போய்
எல்லா எல்லா பகுதியும் விட்டுட்டு அப்புறம் என்ன கலையை கொண்டு
அந்த அக்கா வந்துட்டு இப்போ நேர்த்திக்கடன் செஞ்சதும் எங்களுக்குமே வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. அப்படி அத்தை மகள் சிரிச்சு. அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசன்.
நான் அம்மா
அம்மா. ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வளமை போல வளமை போல வந்துட்டு எங்களை வீட்டை நிற்கிறோம்னு சொல்லுவோம்.
கண்ணு
இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்களுடைய வள்ளியில கோயில நிற்கிறோம். வள்ளிபுரம் ஆழ்வார் கோயிலில் வந்துட்டு வந்து நிற்கிறோம். என்னத்துக்காக வந்து நாங்கள்
நாங்கள் ஒரு
என்னது ஓ ஒரு பொங்கல் ஒன்று செய்ய போகிறோம்.
பொங்கல்
இன்னைக்கு வந்துட்டு நீண்ட காலங்களுக்கு பிறகு கோயிலில் வந்துட்டு பொங்கல் ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா londan ல இருக்கிற ஒரு ஃபேமிலி இந்த ஒரு வேண்டுதலை தான் வந்துட்டு நிறைவேற்ற போகிறோம். இன்னைக்கு வந்துட்டு அவங்க அந்த தூரத்துல இருந்து வந்துட்டு எங்களை உறவா நினச்சி இப்படி கேட்டுட்டு நாங்கள் வந்துட்டு அவங்களுக்காக ஒரு பொங்கலை தான் வந்துட்டு இங்கே நாங்கள் செய்ய போகிறோம். இன்னைக்கு வந்துட்டு அவங்களோட நேர்த்தியை தான் இங்கே செய்ய போகிறோம்.
அதே
நல்லது, எங்களுக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லது என்ன.
எங்களுக்கு சந்தோஷமா கோயிலோட சம்மந்தப்பட்டதுதான்.
அப்போ வந்துட்டு நானும் முழுகிட்டு வந்தேன். சரியான முறையுமே தலைமுடியை பார்க்கறதுக்கு வயசு போனாக்கள் இருக்கு. தலைமுடி காத்துக்கு அடங்கி இருக்கு. அப்படியே வந்துட்டு அங்காலே நிறைய பேர் பார்த்து சிரிச்சு வந்துருக்கீங்க. பெரியம்மா அந்த பிளாக் ஃபேன்ஸ் என்ன. சரி, ஓகே. இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் இப்போ அந்த பொங்கல் செய்யறதை தான் வந்துட்டு பார்க்க போனோம். இப்போ நாங்கள் வந்துட்டு நாங்களும் பெரியம்மாங்களும் ஜதுவாக்களும் நம்ம வந்துட்டு வந்து நிற்கிறோம். இவ்வளோ பேர் இருந்து சேர்ந்து நம்ம வந்துட்டு பொங்கலை செய்ய போகிறோம். என்ன உண்மைக்கு வந்துட்டு அவங்க அந்த பேர் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் அந்த அர்ஜுனை எல்லாத்தையுமே செய்ய பார்க்கலாம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே கலாக்காரம் டைம் பண்ணிக்கிட்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க நீங்கள் உங்களால கதைக்கிறவா சொல்லுங்க என்ன மாதிரி என்ன என்ன சொல்லி கேட்டு வாங்க செய்யறாங்க.
அப்ப நீ சொல்லு. ஆ அதுல இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நாங்க சொல்றபடி வா நல்லா என்ன எடுத்து எனக்கு அப்ப இந்த அது சொன்னவா தங்கட பிள்ளைகள் இந்த நேற்றுக்கு கன நாளா போச்சு இப்போ பெரிய இல்லாம கிடக்கு.
ஆ சொல்லுங்க முறை. ஆ ம் ம்
நீங்கள் இந்த நேர்த்தி செய்வீங்கன்னு கேட்டவா நாங்களும் ஓமன்னு சொன்னோம்.
ஓகே. உண்மைக்கு வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு உரிமையா எங்களை உறவை நினைச்சு தான் பெருமா கேட்டுக்கிறோமே.
அப்போ அதுக்காக அந்த நேர்த்தியை நாங்கள் எங்களை நினைச்சு அவள் அப்படி தான் உறவாக தான் அவள் பார்க்குறவா.
ஓ கண்டிப்பா என்ன.
சொல்லுவா நடுவர் வந்துட்டு அவங்களுக்கு நான் உறவாக தான் பார்க்குறேன்னு சொல்லி சொல்லுவா. அதே மாதிரி அவள் அந்த அந்த உறவு பாசத்துக்காண்டி அவள் கேட்ட நேர்த்தி எங்களுக்கும் சந்தோஷமா அந்த நேர்த்தி செய்கிறதுக்கு.
ம் ம்
அதுக்காக நாங்கள் அதை செய்வோம்.
ஓ இன்னும் கொஞ்சம் மெதுவாக கதைச்சா தான் நான் கேட்கும் நீங்க கதைக்கிறது எல்லாமே. சரி ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு பொங்கலை தான் வந்துட்டு பார்க்க போறோம். இப்போ நாங்கள் சட்டி வாங்கல் டீ கொண்டு போவோம் என்ன தெரியும். ஓகே, அங்கே போயிட்டு பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி கலாக்காரன் பற்றி டைம் பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ண முடியும்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நாங்கள் சரி பெரியம்மா எங்க கொண்டு போல தெரியுறீர்கள்?
சமைச்சு சாப்பிட போகிறோம்.
இங்க பின்ன அது எங்கேயா போற? ஆ சரி ஜீவா திருவள்ளையோட வந்துட்டேன்.
என்ன தூக்க விட்டு
ஆ இங்க அம்மாவும் பெரியம்மாவும் தான் இப்போ அண்டாவது போயினோம். எங்களால் தூக்கி இல்லாண்டு தாங்க தூக்கினோமே.
ம் ம்
எதுல வச்சுடா பொங்குறது?
சரி, நல்லா பார்த்துக்கோங்க.
ஆமா இன்னும் கொஞ்சம் மெதுவா நடாங்க. அம்மா
சத்தம் போடுறாங்க.
இந்த உள்ள வெளியில வச்சு பொங்குறே இல்லையே? ஆ பெரியம்மா உள்ள வச்சு பொங்கணும். ஷோ ஏ நாங்கள் வெளியில வச்சு பொங்குவோம். வெளியில வச்சு
இங்க இருக்காங்க. கடந்து வா.
உள்ள வச்சு தான் பொங்கலாமாண்டாப்பா? ஆ எது உள்ள வச்சு தான் பொங்கலாமா?
காணும் இல்லை இல்லை.
வடிவம் இல்லை, கிளியர் இருக்காது. இப்போ நாங்கள் வந்து ஏன் நிற்கிறோம்?
இது வந்து விறகு கொண்டு போகிறோம்.
பிறகு நாங்கள் வந்துட்டு கொண்டு போக போகிறோம். வந்து சரியான பாரமாக கிடக்கு, என்ன கொண்டு வர்றது?
ஓ, நாலு கொல்லி இருக்குது, நாங்கள் ஒன்று ஒன்றா கொண்டு போகிறோம் தானே.
சரி அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாலு கொல்லி இருக்குது. அப்போ நாங்கள் ரெண்டு ரெண்டா வச்சுட்டு வந்து எடுப்போம். என்ன அது?
ஓ, புரியுங்க புரியுங்க.
இப்போ நாங்கள் வந்துட்டு ஒவ்வொன்றா வச்சுட்டு ரெண்டு சேர்த்து கொண்டு போவோம்.
ஆ சரி, நான் மத்தியானம்
புடிங்க நீங்கள் கையை கொண்டு போவோம்.
சரி என்ன சரியா பாமா காலை காலைல எழுதி போடாது.
போம்மா. ஏய் பார்க்கலாம் எடுத்து ரெண்டை கொண்டு வா. நீ நாலு தான் கொண்டு வந்தோம் நாங்கள். உண்மை நாலும் காணும் நினைக்கிறேன்.
பஜ்ஜி பேக்கலாம் உங்கள்கிட்ட இல்லை.
இல்லை பரவாயில்ல, நான் கொண்டு வரேன்.
இதுக்காக உங்கள்கிட்ட கூட்டு பாருங்க எங்களுக்கு.
எதுக்காக வெக்கமாக்கிற கேட்கல காட இதுக்கெல்லாம் பொங்கி கொண்டிருக்கிறேன்.
இதுக்காக போகிறோம். ஓ, இதுக்காக நாங்கள்.
சரியா உனக்கு வெக்கப்படுறான் படிக்கணும். உனக்கு ஐயா நீ.
ஆ ஓ,
ஆ ஜீவா என்ன இவ்வளோ தூரம் கேமராமேனா மாத்தினீங்க ஜீவாவை?
எல்லாமே எங்கண்ட ட்ரைனிங் தான்.
உங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன?
ஓ, இல்லைன்னா இதோட சாப்பாடு இல்லை.
சரி ஆமா சாப்பாடை நிப்பாட்டி அப்ப வீடியோ எடுக்க பழகியா ஜீவா?
ம்
வேற
ஓ,
உங்க என்ன எடுக்கிறாரு பாத்தீங்க?
அவன் அப்படிதான் இதுல அந்த அந்த கதையில எல்லாம் இருந்து எடுப்பான், ஊத்தில எல்லாம் இருந்தும்.
சரி ஆ ஜீவா காணும் காணும் சம்பளம் குறைச்சி போடும்.
அது கொஞ்சம் இல்ல இல்ல கொஞ்சம் கொஞ்சம் கதை உசு பேத்தி விட்டா மேலே மாதிரி எடுப்பேன்.
ஆ ஆ அப்ப உங்க அம்மா வருவா இப்ப?
அம்மா வரும், அம்மா உழைக்கிறது ஏற்றி கொண்டு வந்து ஆ கடை என்ன இப்போ கூடுதலாக வந்து இந்த வெளிநாட்டு அதுதான் சொன்னான்னு பாப்பேன்னு சொன்னா இல்ல, இப்போ கூடுதலா வந்து வெளிநாட்டு ஜனம் தானே கூட.
நடந்து வர மாட்டாங்க நம்ம அங்கே அங்க அங்க அம்மா கிழமை.
அதான் கோயில் ஆட்சியாக நாலு கொல்லி தான் நம்ம இவ்வளோ அரிசி.
இப்போ கூடுதலா வந்துட்டு வெளிநாட்டு மக்கள்லாம் வந்து இப்போ எட்டாம் மாசம் அப்படி அந்த டைம்ல வந்துட்டு கூட வர்றது. அந்த இடத்துல வந்துட்டு கோயில்ல வந்துட்டு ஃபுல்லாவே வெளிநாட்டு உறவு இல்லாம நிக்கணும். என்ன எங்களுக்கு தெரியாதுதான், ஆனா நிக்கணும்.
ம் ம்
எங்களுக்கு தெரியும் அதெல்லாம் நாளைக்கு
சரி,
அவ்வளோதான் காணுமே.
நான் போடலாமா?
ஆ சரி, இதில் வந்துட்டு அம்மா ஏற்றிட்டு எடும்போ
இல்லாத வரையில வாழையில வந்து பல வாழையில ஒரு நாலு மூட்டை கொண்டு வா.
ஓ
நாலா மூண்டோ?
நாலு மூணு நாலு
மூன்று
இல்ல இல்ல நாலு மூண்டோ?
நாலு கலை வாழை ஏற்றி கொண்டு வா.
சரி, நாலு வாழை வந்து ஆ ரெண்டு
வேற என்ன சாமான் இல்லை, சாமான் இதுல போச்சு வரையில அது
அகப்ப கிடக்கம்மா கிடக்கா அகப்பா
கடைக்கு வாழைப்பழம் இல்லை வேணும். அதெல்லாம் இல்லைடா. அதை அரிசி கண்டத்து வைக்கணும்.
இல்ல அகப்ப பாருங்க.
அகப்ப முதல் வந்துட்டா.
சரி ஓகே, நாங்கள் அகப்பை பண்ணி டிக்கெட் எடுக்கணும். அதாவது பொங்கல் டிக்கெட் வந்துட்டு எடுக்கணுமா? அப்போ வந்துட்டு அம்மா எடுக்க போறேன் இப்போ. ஓகே, நாங்கள் உள்ளே போகலாம் வாங்க. நான் வந்தால் தானே உள்ளே வருவோம் அம்மா.
தம்பி என்ன கொண்டு வந்தாங்க? கொண்டு போவாங்க.
நாங்கள் வந்துட்டு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அகப்பை வேண்டாக்க போகிறோம். அதாவது புது அகப்பை வாங்கணுமே நம்ம.
ம்
ம் புது அகப்பைன்ற தான் பொங்கல் வாங்குமே.
சின்ன அண்டாக்க வாங்கடா வைக்கல, அண்டாக்க வைக்கலாம் பெருசா வந்து
ஆ
பின்ன பார்த்து சொல்லு.
ஓகே, நாங்கள் இப்போ என்னன்னா போயிட்டு அகப்பை பண்ணப்பறம் அதை தான் பார்க்க போறீங்க. ஓகே, நாங்கள் இப்போ அகப்பை வாங்கிக்க நாங்கள் காட்டுறோம். வந்தாங்க வந்தாச்சு. அண்ணா அகப்பை வந்து வாங்கோ.
பெருசா தாங்க.
ஜீவா அவன் ஃபர்ஸ்ட் டைம் போல கோயிலில் வந்து பொங்குறது, வெல்ற கோயில் முதல்ல வந்து பொங்குவீங்க.
ம். ஓ ஓ. ம்.
ஜீவா பொங்க ஏனாம்மா என்ன இல்லை என்ன அகப்பை
அப்பம்
இது நீலகாம்பா இல்லையே மொத்தம் இதுல முடிஞ்சு
இதோட நூலை காம்பு போகணுமே. முடிஞ்சா என்ன பண்ணுவோன்றேன்.
அந்த மொத்தமா இருக்கிற என்னங்க
அது பண்ண
என்ன
இதுலவா நான்
அது வந்து
இல்ல இல்ல அந்த அகப்பே தாங்க, அதை காட்டுங்க.
பண்ண
அண்ணா நல்ல ஆனால் முடியாது.
முடியாது. சரி, பாவிக்கிறேன்.
பொங்கல் செய்யக்கூடாது. பொங்கல் பொங்கலாம்.
இது காணும்,
இலாவத்தான்
ம்
இது காணும்.
இதுவானுங்க.
மற்ற வாழை தாங்க சாம்பிராணி பொட்டி கற்பூரம் வெற்றிலை பாக்கு
ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு பாப்போம். என்னம்மா அம்மா பாருங்கம்மா, கதைங்க.
அரிசிமே அந்த மடத்துக்குள்ள பாருங்க அண்ணா.
அந்த அக்கா கூப்பிடுறாம்மா, அந்த அக்கா வாழைப்பழம் இது காணுமே.
ஓ அந்த கதை
ஓகே, நாங்கள் இதை வண்டிட்டு பார்ப்போம். எங்கள் ஆப்பே எல்லாமே வந்துட்டு வாங்கியாச்சு. இப்போ நாங்கள் பெரியம்மா தனியாக தனிக்க பெரியம்மா யோசிச்சு நீங்கள் போனாங்களா காணையில் என்னென்ன.
என்ன
சரி, நாங்கள் இப்போ வந்துட்டு பொங்கல் வாங்க டிக்கெட் எடுத்து நாங்களா இன்னுமே படைக்கிறதா அம்மா சொன்னது.
எல்லாம் சொன்ன டிக்கெட் கவனம்
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு செய்யக்களை காட்டுறோமே. இங்கே வாங்க,
நேற்று ராத்திரி
நம்ம செய்த பண்ணுவா. எங்கே போறீங்க? இவ்வளோ நேரம் வீட்டாண்ட இப்போ தான் கயந்தனோட வந்தோம். கயந்தனா கோயில் கும்பிட்டு நிற்கிறேன். அப்பப்பா கோயில் கும்பிட்டு கோயில் கும்பிட கூடாதுன்ட்டு வந்து நிற்கிறேன். பொங்கல் சாப்பிட்றாங்க. ஓ அப்படிங்க பெரியம்மா பார்த்தா தண்ணியை போட கும்பிட்டு வந்துருக்கேன்.
தண்ணியை கூட நாங்கள் கும்பிடுவோம்.
சரி, அப்படியா அம்மா என்ன நீங்க கிளம்ப வேண்டியது வீட்டில் தான் ஃபுல்லாக தேங்காய் இருந்து உட்காந்து பண்ணிட்டாங்க. அந்த திரும்ப தேங்காய். சரி, ஓகே. என்னமோ வந்துட்டு தேங்காய் எல்லாமே வந்து திரும்பணும். கதை முடியதா இப்போ வந்தோடனே தொண்டை நோவுதுன்னு சொல்லி போய் நெஞ்சு பாருங்க. வந்த உடனே தொண்டை நோவுதுன்னு சொல்லி காயந்த நாட்டை இப்படித்தான் காட்டும்.
நான் சொல்லவே இல்லை, அவன் தான் வாங்கி தரேன்.
இல்ல குடி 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 குடி. ஆனா குடிக்கிறேன், அப்புறம் குடிக்கிறது நான் குடிக்கிறேன் மறந்தேன். சரி, ஓகே. இப்ப நாங்க வந்துட்டு வீட்டை போனோம். வீட்டை போயிட்டு வாழை இலையில வந்து வெட்டிட்டு போனோம். அதையும் வந்து வெட்டி கொண்டு அப்படி எப்படி வேற எதுவும் செய்யணுமே. ஆமா சொல்லுங்க. ஏ பெரிய பழம் இருந்தாரு. ஆ சரி, அதே மாதிரி வந்தா கூட்டிட்டு நாங்க வந்துட்டு வீட்டை போயிட்டு வரோமே. என்ன செய்யுது?
வாழை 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 கழுவுறது
ஆ வாழை வாழையை கழுவுறது, வாழை நிலைய கழுவுறியோ?
வாழை இல்ல இல்ல இல்ல
ஆ உங்க அண்ணாக்கு வர மாட்டாங்க போல இருக்கு என்ன?
தெரியல என்னன்னு.
ம் அது வேற இல்லை பாப்போம். உள்ள உள்ள போ. மாடு நிற்கிறேன். என்ன செய்றீங்க?
குஞ்சு எடுத்து போட இடது கூட
காயந்தண்ணா என்ன செய்றீங்க?
இல்லக்கா நான் அரிசி அவிய
நான் தான் எல்லா வேலையும் செய்தேன். நான்
சரி, பொங்கல் வந்துட்டு தெரியுமா எவ்வளோ காலத்துக்கு வந்துட்டு
மச்சான் எல்லாம் போடணும் பாருங்க.
ஆ சாப்பிட்டு பாத்தீங்களா?
ஆ உப்பு ஒன்றும் சாப்பிடல.
எங்கேயா பச்சை நீங்கள்
இந்த அந்த கொஞ்சம் வாங்க குடிக்க வேண்டியது.
சும்மா கேட்டேன்டாப்பா.
சரியா கொடுங்க கொஞ்சம் தான்
ஆப்பம் முறிச்சிருக்கீங்களா?
இல்ல
ஆனா பெரியம்மா அந்த பழக்கமே இல்லை உங்களுக்கு. அந்த ஆப்பம் முறிக்கிறது பொங்கி கால் கிண்டைக்கல அப்படி சத்து இருக்காண்டு காட்டு
இல்ல இல்ல வர வழிக்கு வாங்கிடுவோம்.
அஞ்சு நிமிஷம் வருதான் உலக்கையில நான் முள்ளு கோடியில வந்துடும்.
இங்கே சொப்பினா அப்படிங்கிறாங்க.
ஆ ஓ சரி, இப்போ நாங்கள் வந்து அர்ச்சனை செஞ்சா தானே படைக்கலாம். அப்படியே
நானும்
நீங்க உங்க அனிதா அனிதா இங்க கதையா சுட்டு என்ன செய்ய போறீங்களா? இந்த கிண்டி கொண்டைக்கு நாங்கள் அரிசி செஞ்சு தருவோம். சரியா?
நானும் கோயிலுக்கு
அவங்க அக்கா கிண்டு காய்தானே?
வாங்கடா.
ஆ காய்தானே குடிப்பாங்க கிண்டி.
இல்ல நான் பாக்குறேன் கோயிலுக்கு போய் வாங்க.
இல்லையம்மா, அப்படி சொல்லக்கூடாது.
நீங்க போங்க அடுத்து செய்யல.
இல்ல அம்மா பாரு
நான் கோயிலுக்கு போங்க.
நானும் போன நிப்பேன் என்ன தம்பி நிக்கலாம் நிக்கலாம்.
அண்ணா வேற வேற வேற.
ஆ
சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு கோயில போய் அர்ச்சனை செஞ்சுட்டு வருவோம்.
அக்கா கொஞ்சம் வாங்க வேணாம்.
பால் விடுறீங்களே?
புள்ளாங்கிதான் கொண்டு
சரி என்ன சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க? ஒரு நாள் வடிவா கிடக்கு நான் உள்ளுக்குள்ள மோம்.
யாரோ உண்மையா இங்க இங்க திருப்பி இல்ல நான் வந்த வழி எத்த மாதிரியா இருக்கு.
ம் ஆ சாம்பார் வாழைக்காய் கிடக்கா. ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வருவோம் என்ன? ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் அர்ச்சனை ஜாமான் பண்ணிட்டு போறோம் என்ன?
போகிறதுக்கு போறோம்.
தெரியுமா, மெதுவாக நடாங்க. நான் வீராதி வீரனடா.
நாங்களும் இப்படி போவோம். கொஞ்சம் முடிய வர்றோம்.
உள்ள கொடுத்துருவாங்க வீட்டு உள்ளே. ஓகே, நாங்கள் உள்ள போவோம். ஓகே, அம்மாக்கள் இப்போ வந்துட்டு அர்ச்சனை செய்ய போயினோம். அர்ச்சனை செய்கிறக்கா வந்துட்டு லைனில் நிற்கணும். பாருங்க, அம்மாக்கள் லைனில் நிற்கணும். இங்கால வந்துட்டு அனிதா நிற்கிறா. கண்ணா பூச்சி ரே கண்டுபிடியாரோ. ஓகே, இப்போ வந்து அர்ச்சனை செய்யக்கல பார்ப்போமா. ம்
அந்தன் நாம குடும்பஸ்ய விசிய விசித்ரே ராஜவர்ஷ நாம குடும்பஸ்ய விசித்ரே ராஜவர்ஷ மதி
ஆதிசுதன்
மதிசூதன் நாம குடும்பான வித்தியர்த்தம் தஸ்ய குடும்பஸ்ய விசித்ரே ராஜவர்ஷ க்ஷேத்ரே பிரதீபன் நாமதேஷ்ய க்ஷேத்ரே நிசாந்தினி நாமதேஷ்ய குடும்பஸ்ய க்ஷேத்ரே.
கூப்பிடுறேன்.
இப்போ நாங்கள் வந்துட்டு அர்ச்சனையில் செஞ்சாச்சு.
<laughs>
எல்லாமே அடுத்து செஞ்சாச்சு. நான் அப்படியே கடைசியில் வந்துட்டு அத்தியாகலம் வந்து வந்துட்டு இருந்தோமே.
தேங்காய்
இது நல்ல வடிவம் உடம்பு ஐயா.
அப்படியே உடம்பு இல்லை, அவன் சேட்டு போட விடியம் இல்லை, தேங்காய் உடைச்சிட்டு போட சொல்லி.
ஐயோ
அப்போ வந்துட்டு அத்தியாகலம் வந்துட்டோம். அந்த எப்படி இருக்கு பொங்கல்? எப்படி இருக்கு?
நல்லா
சாப்பிட்ட நீங்களே
பார்த்தது நல்லா
பார்த்ததில்ல. இப்போ அம்மா வந்து அடிச்சு செஞ்சுட்டு இப்போ நிறைய நேரம் ஆச்சு அவங்க வந்து வேணே இப்போ கழுவிட்டு இப்போ நாங்கள் வந்துட்டு தேங்காய் உடைக்கணும்.
அதில் கழுவி கொண்டு வா. கழுவிய
அப்படியே கடைசியில் வந்துட்டு என்னென்ன செய்ய போகிறோம்ன்ற அதையும் வந்துட்டு காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்துட்டு தேங்காய் உடைப்போம்.
அவளுக்கு
பாஜி நான் தேங்காய் உடைச்சிடுவோம். பா தேங்காய் உடைப்போம். தனியாக விட்டுட்டு போட்டதில்லை எல்லாம் பாருங்க. இவ மட்டும் தான் பாரு. அண்ணா இங்கே கோயில் கும்பிட்ட நீங்களா?
சுடு. ஓ.
என்னென்ன கும்பிட்ட நீ?
கைய வச்சு.
அப்போ சாமி முன் பின்னுக்கு காட்டு.
உடைக்க பார்க்கணும்.
வா
பொங்கல் எல்லாம் முடிஞ்சது ராக்கினாச்சு.
சரிங்க. ஓகே, ஏன் சிரிக்கிறீங்க? ஆ காட்டுங்க, ஏன்னு காட்டுங்க.
அது கழுவி கொண்டு வா.
எடுங்க, நீங்க எடுங்க, எடுங்க.
அண்ணா என்ன ஜோசி நினைக்கிறீங்க? ஆ கடவுளே,
உங்களை பார்த்தது ஜோசி நினைக்கிறேன்.
கழுவுடா
வந்தாங்க கழிக்கணும். இல்ல ஜோசினியம் போய்
என்ன எல்லா எல்லா பகுதியும் விட்டுட்டு அப்புறம் என்ன கலையை கொண்டு இருக்கிறது? நல்லா தான் போய் கொண்டு.
பொக்கெட்டு பொக்கெட்டுக்கு கை வச்சு நிற்க கூட கோயிலுக்கு வந்து வாங்க.
ஓகே, இருக்கு காசு கிடக்கு.
வா ஜீவா.
கூப்பிடுங்க என்னதான்.
அக்கா
அம்மா எங்கம்மா கழுவுறது? கழுவுங்க.
இந்த சாம்பிராணி பெட்டி தூத்து கழுவி,
ஆ
சாம்பிராணி பெட்டி தூத்து கழுவி.
ஏன் சிரிக்கிறாங்க?
அது அண்ணிட்டு கதையை ஒவ்வொரு வீடியோ ஒரு மாதிரி இருக்கிறா.
கலைட்டியல அது நான் நான் வச்சுக்கிறேன்.
இல்ல இல்ல கவனம் பொக்கெட்டு கை எடுங்க.
எங்க ஓ காசு
ரக்குவோம் வாங்க. ஓ ரக்கையை காட்டும். வாங்க. தெரியுமா
ஆ அங்கே இல்லை கொண்டு கொண்டு
எங்க கொண்டு போகணும்?
இங்க தூரத்துல நிறைய. இப்ப நாங்க வந்துட்டு
எடுக்கலாம்.
ஐயா வர மாட்டாரு.
எடுக்கலாம் அவசியம் கேட்டுனீங்களா அப்படியா?
ஆமா
தேங்காய்
அது கேட்கல.
தேங்காய்
ஆ பொங்கல் நல்ல வாசமா கிடக்கு.
வையுங்க மாமான புளி.
வாங்க.
தேங்காய் கத்தி
சரி, கற்பூரம் தேங்காய் கிடைக்கும்.
அடி வைக்கிறது
கற்பூரம்
இந்த பாக்கு
அந்த இதில் செஞ்சால வைங்க.
தேங்காய் எடுத்து
இந்த தேங்காய் உடைச்சிட்டு வாங்க.
அந்த முடி எடுக்கும்.
சரி, எப்போ கூட
அதை கொடுத்தப்ப ஓ அது அங்காங்க.
இதுலையே உடைச்சு வைக்கட்டா? இப்போ கற்பூரத்தை
உடைச்சி வை ஐயா.
அதில் வச்சுக்கூட நீங்க பரவாயில்ல.
உடைச்சி வச்சு தானே கிடக்கு, நீ போடு.
கொஞ்சம் கூட இருக்கும்.
ம் இல்லை, அது ஒரு சிறிய இடம் பாதம் எடுத்து போட்டு இதில் வையன் தம்பி. கொடுத்தையா
அங்க விளக்கையும் கொடுத்தது.
விளக்க கொளுத்தி தம்பி பிள்ளையாரே.
பெரிய கொஞ்சம் என்ன கொஞ்சம்
ம்
சரி, சுட இதை காட்டுங்க.
இந்த கைப்புறத்தை தாங்க, இந்த கைப்புறத்தை தாங்க இல்லையா? ஆ
ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு எல்லாம் கொடுக்க பார்ப்போம். படையல் முடிஞ்சுது, பார்ப்போம்.
படைக்கிறதுக்கு
இல்லாம கீழே கீழே வைங்க. அந்த காலத்தில் விட்டுக்கிட்டு வாங்க.
பார்த்துட்டு பார்ப்போமா? வாங்க. வந்து கொடுங்க. இது வந்துட்டு ஃபைனலாக எல்லாருக்குமே வந்துட்டு பொங்கல் கொடுக்க போகிறோம். இப்போ எல்லாம் முடிஞ்சுது. இப்போ நாங்களும் வந்துட்டு மடத்துல வந்து சாப்பிட போயிடுமா.
நாங்கள் என்ன போய் மடத்துல எங்க சாப்பிடணும்.
நாங்கள் வந்துட்டு எல்லாருக்குமே பொங்கல் கொடுப்போமா.
சரி, தூரத்துல இருந்து வருதா? இல்ல
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
அது புரிஞ்சுட்டு அது பண்ணிட்டு வாங்க, நான் போய் பண்ணினா தூரத்துல போங்க, வரட்டுங்க.
ஆ சரி, ஆ சரி.
சரி, வா. நாங்கள் வந்து எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. இப்போ நாங்கள் அம்மாவோட கழிச்சு முடிப்போமே. இப்போ நாங்கள் கடைசியாக எல்லாருமே சாப்பிடுவோமே, நம்ம சாப்பிடுவோமே.
இந்த வாழைப்பழம்.
இது யார்? இது யார்?
ம் எது?
இது இவர்.
இந்த ஜீபா அங்கே அத்தை மகன்.
இவர்தான் அவர், இவர்தான் அவர், அவர்தான் அவர்.
உங்களோட அம்மாவும் அண்ணாவும் அம்மாவோட வேணுமே, அதான் முறையில்.
ம்.
மற்ற எல்லாரும் ஜோசிப்பு அங்கேண்டு எல்லாருமே பொங்கல் இது மடத்தில் சாப்பிட்றா போட்டோம்.
நீ வாங்க பார்க்க கூடாது.
எப்படி பண்ணுறேன் வந்துட்டு அந்த அக்கா வந்துட்டு இப்போ நேர்த்திக்கடன் செஞ்சதும் எங்களுக்குமே வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கானே, எங்களுக்குமே வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது.
நாங்களும் கோயிலுக்கு வந்தா போச்சு
அந்த அந்த அக்கா அந்த குடும்பத்துக்கு ஒன்றுமே நடக்கக்கூடாது, எல்லாமே வந்துட்டு நெடு காலம் வந்துட்டு வாழணும் என்ன, சந்தோஷமா வந்து நோய் நொடி இல்லாமல் வாழணும் எல்லாருமே.
நல்ல மாதிரி.
முதல் வாழைப்பழம் சாப்பிடணும் விரும்பி.
போயிட்டு வாரமா.
ஜீவா சாப்பிடுங்க.
பேக்கில் போட்டு பேக் வேணும்.
சாப்பிடலாமா? கொஞ்சம் கொடுப்போமே.
ஒரு பேக் எடுத்து
ம்
அவர் இருக்கிறதுக்கும் இல்லை கண்ட போட்டு கொடுக்குறாங்க, யாருக்கும் கொண்டு வர எல்லாரும் கொடுத்து தான்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டை போயிட்டு பார்ப்போமே. எல்லாமே முடிஞ்சுது பெரியம்மா செஞ்சேண்ணே. செஞ்சு முடிஞ்சு பெரியம்மா இல்லை சோர்ந்து போனா என்ன
களைச்சிட்டோம், பொங்க பொங்கி களைச்சிட்டோம், பொங்கல் பொங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு
ஆமாம் சாப்பிட்டு களைச்சி போனேன். வாத்தியாகலம் வந்து இருக்கணும். இப்போ நாங்கள் வந்துட்டு தான் வீட்டை போக போகிறோம். எல்லாமே வந்துட்டு முடிஞ்சுது. பொங்கலும் வந்து காலி ஆகிட்டு என்ன எல்லாருமே வந்து கொடுத்ததுலேயே நாங்களும் வந்து சாப்பிட்டு நாங்களும் வந்துட்டு நல்ல சந்தோஷமா இருக்குது.
ம்
எல்லாருமே வந்துட்டு சேர்ந்து நல்லபடியாக வந்துட்டு செஞ்சுருக்கோம் என்ன.
நல்ல டேஸ்ட்டு,
நல்ல பொங்கல் நல்ல டேஸ்டா இருக்கு.
நல்ல டேஸ்ட்டு.
அதோட பொங்கல் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கு. என்னதுக்கான என்ன என்ன போடுங்க?
ஏலக்காய் கூட போட்டு
நிறைய நிறைய போட்டு சர்க்கரையும் நிறைய.
ஏலக்காய் கூட போடுறீங்களே. சரி சரி, எனக்கு ஏலக்காய் போடாம ஏலக்காய் அடிபடையில் இந்த பைக் இந்த பைக்கு
நேரம் கிடாது. ஒரு ஒரு எடுக்கத்தான் ஒரு ஏலக்காய்.
பொங்கல் சர்க்கரை பொங்கல்.
சர்க்கரை பொங்கலோ அங்கால. சரி, ஓகே, இவ்வளவுதான் வந்துட்டு இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற அந்த அக்கா வந்துட்டு வீடியோ பார்ப்பீங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் பிள்ளைகள் இருந்தாலும் வந்துட்டு சொல்லுங்க, என்ன என்னவா இருந்தாலும் சொல்லுங்க. இவ்வளவு விடுற அளவுக்கு ஒன்றும் செய்யலை, நாங்கள் நீட்டாக தான் எல்லாம் செஞ்சு நாங்கள்.
ம்
ஆனால் வந்துட்டு ஆக்கள்லாம் குறைவு என்ன பெரியமா, நாங்கள் பெஸ்ட்டாக வந்துட்டு அம்மா பெரியம்மா தான் செஞ்சு கொண்டு வந்த அப்புறம் அத்தையாள் வந்து செஞ்சு கொண்டு வந்தது.
நானே வர
ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க,
கரண்ட் ஓடிக்க போனா வந்து விட்டுட்டு என்ன அந்த டேட்டு பாடி கொஞ்சம் பேசி
அதான் கரண்ட் பிடிக்க போனோம். அதனால வந்துட்டு அம்மா மட்டும்தான் செஞ்சு கொண்டு வந்தது. ஓகே, எப்படின்றது வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்கிற வெல்வெட் கொடுத்தீங்கன்னா.
அப்படி அத்தை மகள் சிரிச்சு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். பாய்.
பாய்.